நேற்று vachathi கொடூர சம்பவம் குறித்து comrade talkies அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து மார்க்சிய தோழர்கள் வந்து ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆவணப்படத்தை பார்த்துட்டு திரு கமலஹாசன் அவர்கள்லாம் கூட அதை வந்து பாராட்டி பேசியிருந்தாங்க. மிக சிறப்பாக அந்த ஆவணப்படம் வெளிவந்திருக்கு, நீதி கிடைத்த ஒரு வழக்கு சம்பந்தமான ஆவணப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்கள் வந்து அந்த ஆவணப்படத்தை பார்த்துட்டு வெகுவாக பாராட்டியிருந்தாங்க. சரி, நாமளும் வந்து அந்த ஆவணப்படத்தை பார்ப்போம், எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பித்தோம். அது ஆவணப்படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி சில கட்டுரைகளையும் முதல்ல வாசிச்சிருவோம், கூடுதல் தகவலை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு vachathi குறித்து தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆவணப்படத்தை பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்க சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கட்டுரைகளை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவணப்படத்தை பார்க்க ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம வெறுமனே ஆவணப்படத்தை பார்த்துட்டோம்னா அது மட்டுமே போதும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் அதுக்கு முன்னாடி சில கட்டுரைகளையும் நம்ம வாசித்தோம். இந்த ஆவணப்படத்தோட லிங்க்கு நாம் எந்த கட்டுரைகள்லாம் ரெஃபர் பண்ணோமோ அந்த கட்டுரைகளோட லிங்க் எல்லாத்தையுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவையானவங்க, கூடுதல் தகவல் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கங்க. வெறும் ஆவணப்படம்னா ஏதோ 4 மணி நேரம் 5 மணி நேரம் இருக்கும், எப்படி உட்காந்து பார்க்குறது, அதுவும் உண்மை சம்பவம், ஏதாவது வேகாக இருக்கும், போர் அடிக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப நேர்த்தியான படைப்பாக ஆவணப்படமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே சலிப்பில்லாமே அந்த ஆவணப்படம் 40 நிமிடம் போனதே தெரியாமல் அந்த ஆவணப்படம் இருக்குது. நிறைய தகவல்கள் இருக்குது, நிறைய வழிகளை பகிர்ந்திருக்காங்க. அப்படி ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆவணப்படம். ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்கிற அந்த குழுவுக்கு நம்மோட பாராட்டுகளையும் ArasiyalVengayam சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். அந்த ஆவணப்படம் வந்து நாம் படித்த கட்டுரைகளெல்லாம் தாண்டி கூடுதல் தகவல்கள் அந்த ஆவணப்படம் தந்துச்சுன்னே சொல்லலாம். நாம் ஒரு நோக்கத்துக்காக கட்டுரையெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் ஆவணப்படம் பார்க்க வந்தோம். ஆனால் கட்டுரைகளை எல்லாம் தாண்டி ஆவணப்படமே மிக கூடுதலான தகவல்களை நமக்கு கொடுத்துச்சு. இப்படி ரொம்ப வலிய அந்த 1992 நடந்த அந்த vachathi சம்பவம் குறித்து ரொம்ப விவரமான தகவலை நம்மால் அந்த ஆவணப்படம் மூலமாக தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. கூடுதலாக நமக்கு பல்வேறு கேள்விகளை, பல்வேறு யோசனைகளை இந்த ஆவணப்படம் கொடுத்துச்சு. அதில் ஊர் கவுண்டர் வந்து தர்ம கவுண்டர்னு நினைக்கிறேன், அவரை வந்து தொடப்பத்தால் அடிக்க சொன்னாங்க அதிகாரிகள். எங்களை அடிக்க நாங்கள் மறுத்த போது அந்த பெண்கள் சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள், அடிக்க நாங்கள் மறுத்த போது இப்படி தான் அடிக்கணும்னு அவங்க அடித்து காமிச்சு கட்டாயப்படுத்தி எங்களை அச்சுறுத்தி அந்த ஊர் கவுண்டரை அவங்க முன்னாடி எங்களை அடிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்கிறாங்க.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேயே எங்களை அடித்தாங்க, ரொம்ப புண்படுத்தினாங்க. ஊர் கவுண்டருன்றவங்கள வந்து தொடப்பத்தில் அடிக்க வச்சாங்க. அடிக்க மாட்டோன்னா இப்படி தான் அடிக்கணும்னு எங்களை அடித்து அடிக்க வச்சாங்க. நாங்கள் நிறைய கொடுமைங்கள்லாம் அனுபவிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் சில கொடுமைகளை, அவங்களுக்கு நிகழ்ந்த சில கொடுமைகளை மேலோட்டமாக பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி பல்வேறு சம்பவங்கள், விடயங்கள் அதில் பகிரப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம கேட்கும் போதும் கேள்விப்படும் போதும் பார்க்கும்போதும் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஒரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தான் நம்ம கேள்விப்படுறோம், உலகம் முழுமைக்கும் அது ஒன்றா. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு சம்பவங்களை நம்ம படிக்கும் போதும் கேள்விப்படும் போதும் தமிழ்நாட்டில் மட்டுமே பல்வேறு எப்ஸ்டீன் ஃபைல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உதாரணத்துக்கு தோழர் தமிழரசன் போராட்ட காலகட்டங்களில் அப்போ பெண்களும் எளிய மக்களும் அடக்குமுறை ஒடுக்குமுறை சந்தித்தது. இன்னும் இந்த மார்க்சிய தோழர்கள், இந்த நக்சல்பாரிகள் வந்து அழித்தொழிப்புகளை நடத்தும் போது அப்போ ஒரு முறை தீவிரமாக நடந்தது. இன்னும் பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி சாதிய கொடுமைகள் ஒரு புறமும் அரசு அதிகார வர்க்கத்தோட ஒடுக்குமுறை ஒரு புறமும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த தமிழ்நாட்டில். இன்று வரைக்கும் அது குறைந்த பாடு இல்லை, பல்வேறு வகைகளில் பல்வேறு வடிவங்களில் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. நான் எதுக்கு இந்த ஊர் கவுண்டரை முன்னாடியே குறிப்பிட்டேன் அப்படின்னா, பல பேர் வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கே அரசு ஒடுக்குமுறை, அரசோட வந்து கட்டற்ற வந்து ஆதிக்கமும் ஒடுக்குமுறையும் வந்து தலித் மக்கள் மீது மட்டும்தான் ஏவப்படுது, அல்லது பட்டியல் பழங்குடியின மக்கள் மீது மட்டும்தான், மலைவாழ் மக்கள் மீது மட்டும்தான் ஏவப்படுது. இஷ்டத்துக்கும் கண்ணா பின்னான்னு அவங்கள ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆண்ட பரம்பரையாக நம்மளையெல்லாம் வந்து அதிகார வர்க்கத்தால் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு வந்து இந்த ஆவணப்படம் வந்து ஒரு சாட்டை அடி கொடுக்குற பதிவு மாதிரி இருக்கும். vachathi சம்பவம் வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம கருதுகிறோம். வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது நிகழ்ந்த ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்குது. வீரப்பனை கண்டுபிடிக்கிறோங்கிற பேரில் நிகழ்ந்த கொடுமை தான் இந்த கொடுமை. 1992 ஜெயலலிதா காலகட்டத்தில் செங்கோட்டையன் வனத்துறை அமைச்சராக இருந்தபோது, அதாவது இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் மிக முக்கிய பொறுப்பில் மூத்த தலைவராக இருக்கிற செங்கோட்டையன் அன்று வனத்துறை அமைச்சராக இருந்தபோது பல கொலைகளுக்கு திட்டமிட்ட ஆடியோ வெளியே வந்து பல பரபரப்புகளை எல்லாம் அன்றைய காலகட்டத்தில் ஏற்படுத்தின இந்த சம்பவம் குறித்து தான். இன்னும் விவரமாக வேணும்னா அந்த ஆவணப்படத்தை பாருங்கள். கூடுதலான சில கேள்விகளை கேட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நான் நேரடியாக சம்பவத்துக்கு வந்துடுறேன். நம்ம முதல்ல குறிப்பிட்ட மாதிரி வீரப்பனை தேடுறோம், வீரப்பனோட தேடுதல் வேட்டை அப்படிங்கிற பேரில் தான் இந்த vachathi, தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற வாச்சாத்திங்கிற கிராமத்தில் இந்த தேடுதல் வேட்டையை 1992வது வருஷம் ஜூன் 20ஆம் தேதி வருவாய்த்துறை, காவல்துறை, வனத்துறை, இன்னும் பிற வந்து அரசோட அதிகார மட்டங்கள் இணைந்து வாச்சாத்திங்கிற கிராமத்தை சுற்றி வளைக்கிறாங்க. சுற்றி வளைச்சி கண்ணில் கிடச்சவங்களையெல்லாம் அடிக்கிறாங்க, நொறுக்கிறாங்க. கண்ணில் தென்பட்டவங்களெல்லாம் அடித்து தென்பட்ட விடயங்கள்லாம் அடித்து நொறுக்கப்படுது. அரசே கட்டி கொடுத்த அரசு குடியிருப்புகளை எல்லாம் கூட இதே அரசாங்க ஊழியர்களே அடித்து தரைமட்டமாக்குறாங்க. இபி மீட்டர்களை அடித்து நொறுக்கப்படுது. ஒட்டுமொத்த மக்களோட வாழ்வாதாரமும் இனி அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் அவ்வளவு எளிதாக மீளவே முடியாது அப்படின்னு அவங்களோட ஒட்டுமொத்த சேமிப்பையும் ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் கிட்டத்தட்ட அழித்து ஒழிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிலங்களை, கிணறுகளெல்லாம் என்ன ஒழிக்க முடியும் அப்படின்னு கேட்டால், கிணறுகளில் அவங்களோட ஆடு மாடுகளெல்லாம் வெட்டி இவங்க தின்னுட்டு அந்த தோள்களை போடுறது, டீசலு, ஆயிலு, கெரோசினு எல்லாத்தையும் அந்த கிணற்றுல ஊற்றி கிணறுகளை நாசப்படுத்தி அந்த கிணற்றோட தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலைக்கு கொண்டு போகிறதும் அப்படின்ற நிலையை ஏற்படுத்துறதும் இன்று வரைக்கும் அந்த கிணறுகள்லாம் பயன்பாட்டுக்கு வரலை அப்படிங்கிறதும் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம்.
அந்த கதவு, நிலை, ஜன்னல் எல்லாமே உடச்சிருந்தாங்க. மின்சார இணைப்பு, மீட்ரு பாக்ஸு, அந்த மின் இணைப்பு பூராவுமே அடித்து நொறுக்கியிருந்தாங்க. கூரையாக இருந்தால் கூரையை பிரித்து போட்டிருந்தாங்க, ஓடாக இருந்தால் உடச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆடு மாடு முழுவதும் அந்த மேலே மிதக்கிற பூரா ஆட்டு தோல் தான் அப்படி மறைச்சிக்கிட்டு கருப்பாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அந்த கிணறு வந்து பயன்பாட்டில் இல்லை.
குழந்தைங்க படிக்கிற புத்தகத்தை கிழிச்சு போட்டு, தட்டு சாப்பிட்ற தட்டை நசுக்கிறது, அரிசி கேழ்வரகு அதில் மணலை கலர்கிறது, இவ்வளவும் அக்கிரமம். மனித உரிமையே பயங்கரமாக மீறப்பட்ட ஒரு சம்பவம்.
இப்படி பல்வேறு விதமான கொடுமைகளை அந்த மக்களுக்கு அனுபவிச்சாங்க. அந்த கிராமத்தை சுற்றி வளைச்சாங்க. நூற்றுக்கணக்கான பேரை வந்து காவல்துறை வந்து அழைத்து வராங்க. அழைத்து வந்து அந்த கிராமத்தோட ஒரு ஆலமர பகுதியில் வந்து நிற்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 133 பேர் வந்து அழைத்து வரப்படுறாங்க. அதில் வந்து அந்த 133 பேரில் 90 பேர் பெண்கள், 28 பேர் குழந்தைகள், 15 பேர் ஆண்கள். இந்த காவல்துறை, இந்த வனத்துறையோட, இந்த வருவாய்த்துறையோட யோகியதை பாருங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, vachathi பகுதி வந்து வீரப்பன் நடமாடுற காடே கிடையாது. இவங்க அங்கே தேடுதல் வேட்டையும் அந்த மக்களை வேட்டையாடுற வேலையும் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த vachathi பகுதியை சார்ந்த காடுகளில் உலகத்தரம் வாய்ந்த சந்தன மரங்கள் வந்து சந்தனக்கட்டைகள் வந்து அங்கே விளைவிக்கப்படுது. அதை பல நூறு கோடிகளுக்கு ஏற்கனவே அரசு அதிகாரிகள், இந்த மாதிரியான வனத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், IFS அதிகாரிகள் உட்பட பல பேர் கூட்டு சேர்ந்து வெட்டி வித்துட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த மக்களால் வைக்கப்படுது. அந்த மக்களோட துணையாக களத்தில் நின்ன கம்யூனிஸ்ட் மார்க்சிய தோழர்களால் முன்வைக்கப்படுது. மீதம் உள்ள கட்டைகளை அங்கே வெட்டி வியாபாரம் பண்ண அந்த vachathi கிராம மக்கள் தடையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மக்களை வீரப்பன் பேரை சொல்லி தேடுதல் வேட்டை நடத்தி மிக கொடூரமாக நரவேட்டையாடுறாங்க காவல்துறையினரும் வனத்துறையினரும் வருவாய்த்துறையினரும் சேர்ந்து. அந்த 1992 ஜூன் 20ஆம் தேதி இது நிகழுது. 113 பேரை அடித்து நொறுக்கி கிடைச்சவங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஆலமரத்தடியில் நிற்க வைக்கிறாங்க, அடித்து கொடுமை பண்ணுறாங்க.
வன்கொடுமை செய்கிறாங்க. அந்த 133 பேரில் 90 பேர் பெண்கள், 28 பேர் குழந்தைகள், 15 பேர் ஆண்கள். அந்த அங்கே நிற்க வச்சுட்டு காவல்துறை என்ன செய்யுது அப்படின்னா, சந்தனக்கட்டைகளை தேடல, அவங்களெல்லாம் நீங்கள் சந்தனக்கட்டை கடத்துறீங்க அப்படின்னு கொண்டு வந்து அங்கே அழைச்சிட்டு வந்து கொடுமைப்படுத்திட்டு வந்து நிற்கிறாங்க. ஆனால் மாறா அவங்க அங்கே சந்தனக்கட்டைகளை தேடல, வீரப்பனை குறித்து விசாரிக்கல. எதை தேடுறாங்க அங்கே காவல்துறையினரும் வனத்துறையினரும் வருவாய்த்துறையினரும் அப்படின்னா, கூட்டி வந்து நிற்க வச்ச பெண்களில் யார் அழகான பெண்கள் அப்படின்னு தேடுறாங்க, யார் சிறு வயது பெண்கள் அப்படின்னு தேடுறாங்க. அன்னைக்கு 8ஆம் வகுப்பு படித்திருந்த பெண் குழந்தை உட்பட 18 பேர் அந்த ஆலமரத்திலிருந்து தனியாக கூட்டிட்டு போய் ஒரு ஏரியில வைத்து 18 பெண்களும் குழந்தைகளும் மிக கொடூரமான முறையில் இந்த காவல்துறை அதிகாரிகளாலும் வனத்துறை அதிகாரிகளாலும் வருவாய்த்துறை அதிகாரிகளாலும் வன்கொடுமை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறது அங்கே நிகழ்ந்த மிக கொடூரமான வரலாற்று துயர் சம்பவம், வரலாற்று கரும்புள்ளி. இந்த சம்பவம் நிகழுது. அதன் பிறகு அந்த கிராம மக்கள் வந்து இன்னும் அதை சொல்லணுன்னா இன்னும் விவரமாக சொல்லணும். இப்போ நடந்த விஷயமெல்லாம் அந்த Documentary பாருங்கள், இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். மிக அழகாக அந்த உணர்வுகளை வந்து அந்த ஆவணப்படத்தில் வந்து கடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வழக்கு தொடுக்கப்படுது. அந்த சம்பவம் நடந்து அந்த மக்களோட கடுமையான முயற்சியினால், விடாமுயற்சினாலையும் அவங்களுக்கு துணை நின்ற மார்க்சிய தோழர்கள்னாலையும் வழக்கு 269 பேர் மேலே பாலியல் வன்புணர்வு உள்ளிட்ட பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுது. 269 பேரில் 215 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு 2011வது வருஷம் 92ல் இந்த சம்பவம் நடக்குது. 92 93க்குள்ளே வழக்கு பதிந்து நடைமுறைகள்லாம் நடக்குது, நீதிமன்ற நடைமுறைகள்லாம் நடக்குது. 2011 கிட்டத்தட்ட 19 வருஷம் கழித்து ஒரு தீர்ப்பு வருது. தர்மபுரி மாவட்ட நீதிமன்றம், செஷன் நீதிமன்றத்தில் வந்து என்ன தீர்ப்பு வருதுன்னா 215 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பு வருது. 269 பேரில் கிட்டத்தட்ட 54 பேர் இந்த 19 வருஷத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 54 பேர் வந்து அவங்க ஏற்கனவே மரணம் அடைஞ்சிடுறாங்க. மீதம் இருக்கிற 215 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய நீதிபதி குமரகுரு வந்து தீர்ப்பளிக்கிறார். செப்டம்பர் 29, 2011 அன்னைக்கு தீர்ப்பு வருது. இந்த 215 பேரில் 126 பேர் வந்து தமிழ்நாடு வனத்துறை அலுவலர்கள், 84 பேர் வந்து தமிழ்நாடு காவல்துறையினர், மீதமுள்ள 5 பேர் வந்து வருவாய்த்துறை ஊழியர்கள். இவங்களுக்கு வந்து 1லேருந்து 10 ஆண்டுகள் வரைக்கும் பல்வேறு தரப்பினருக்கு வந்து இந்த 126 பேருக்கு 1லேருந்து 10 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை விதிக்கப்படுது. 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து 7 பேருக்கு விதிக்கப்படுது. மீதி பேருக்கெல்லாம் 1லேருந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. இந்த 7 பேருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சாங்க இல்லையா, பெரிய பெரிய அதிகாரிகள், முக்கிய குற்றவாளிகள். இவங்கெல்லாம் உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடுக்கு போகிறாங்க. 2011 மாவட்ட நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருது. 7 பேர் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க உயர்நீதிமன்றத்துக்கு. அவங்க மேல்முறையீட்டுக்கு போனதுக்கு பிறகு மறுபடியும் 10 ஆண்டுகள் கழித்து 2011 தீர்ப்பு வருது. மறுபடியும் 10 ஆண்டுகள் 2023 சமீபத்தில் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்பை தமிழ்நாடே கொண்டாடிச்சு. 2023 அதே செப்டம்பர் இறுதியில் தான் அந்த தீர்ப்பு வருது. மாவட்ட நீதிமன்றத்தோட தீர்ப்பை மறுபடியும் உறுதி செஞ்சு மேல்முறையீடை ரத்து செஞ்சு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்து தீர்ப்பளிக்கிறார். தீர்ப்பளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த vachathi கிராமத்துக்கே நேரில் போய் கள ஆய்வு செய்கிறார் நீதிபதி வேல்முருகன். நாம் இந்த விஷயத்தை அங்கே களத்தில் இருந்த தோழர்களும் பாதிக்கப்பட்ட மக்களுமே வந்து வெகுவாக இந்த நீதிபதியை வந்து பாராட்டினாங்க. ஏன் அப்படின்னா, இந்த 30 ஆண்டுகால வழக்கில், 30 ஆண்டுகால போராட்டத்தில், 30 ஆண்டுகால கொடுமையில் வந்து எந்த நீதிபதியுமே இது வரைக்கும் நேரில் களத்தில் வந்து ஆய்வு செய்யலை. அந்த வகையில் நீதிபதி வேல்முருகன் வந்து நேரில் ஆய்வு செஞ்சது எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் அளிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களும் களத்தில் அவங்களுக்கு துணையான என்ன மார்க்சிய தோழர்களும் வந்து அதை பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி நேரில் கள ஆய்வு செஞ்சு நீதிபதி வந்து தண்டனையை அறிவிக்கிறாரு. அந்த தண்டனையை உறுதி செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து அரசு வேலை தரணும், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தலா 10 லட்சம் இழப்பீடு தரணும், அதாவது நிதி பங்கு இழப்பீடு மாதிரி 10 லட்சம் தரணும். அந்த 10 லட்சம் அல்லாத அரசும் வேற, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசும் 10 லட்ச ரூபாய் அறிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் தனியாக 10 லட்சம் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் சுய தொழில் செய்ய உதவி செய்யணும், பாதிக்கப்பட்டவர்கள் இறந்திருந்தால் அவர்கள் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும், குற்றம் புரிந்தவர்களிடமிருந்து 5 லட்ச ரூபாவை வசூல் பண்ணணும். அதாவது தண்டனையாளர்களை அறிவிக்கப்பட்டாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்தும் 5 லட்ச ரூபாய் வந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துறாரு. சில தீர்ப்புகளை கூடவும் சேர்த்தும் எழுதுறாரு நீதிபதி வேல்முருகன் அவர்கள். இதுதான் அந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு. மிக கொடூரமான சம்பவம். இதை வந்து வார்த்தைகளில் விவரிக்கவே முடியாது. அந்த பெண்கள் அனுபவித்த துயர், அந்த ஊர் மக்கள் அனுபவித்த துயரை வந்து ஒரு உதாரணத்துக்கு மேலோட்டமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விடுதலை 1, விடுதலை 2, அதில் காவல்துறை அதிகாரிகள் வந்து மக்களை கொடுமைப்படுத்துவாங்க. விடுதலை 1, விடுதலை பாகம் 2, விசாரணை படம், சந்தனக்காடில் கூட இந்த படத்துக்கான காட்சிகளை அவங்க கொடுமைப்படுத்துகிற மாதிரி அந்த சந்தனக்காடு சீரியலில் கூட காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திரைப்படத்தில் கூட இதை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு புரிதலுக்கு அந்த அந்த திரைப்படங்களில் உள்ள காட்சிகளை நீங்கள் வந்து உள்வாங்கினீங்கன்னா அவங்க அனுபவித்த கொடுமைகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நம்மளால் உணர முடியும். இவ்வளவு மிக கொடூரமான கொடுமைகளை வந்து சொந்த மாநிலத்து மக்களுக்கு சொந்த மாநிலத்து அரசு அதிகாரிகளே, இதே தமிழ் மக்களே, இது தமிழ் மக்களையே அதே தமிழ் மக்கள்லேருந்து வந்த அதிகாரிகளே, காவல்துறையினரே, வனத்துறையினரே இவ்வளவு கொடுமையான சம்பவங்களை சக மக்களுக்கு, சக தமிழ் மக்களுக்கு நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். நாம் என்னதான் ஒற்றுமை பேசினாலும், என்ன வகையில் நம்ம தமிழன்னு பேசினாலும் சரி, சாதியாக பேசினாலும் சரி, எல்லாரும் தனித்தனி நபர்களாக தான் இருக்கிறோம். நாம் மனித நேயம் மாந்த நேயம் பேசாத வரைக்கும் இந்த மாதிரியான விடயங்களுக்கு வந்து தீர்வே கிடைக்காது. அதுவும் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில், அவங்க சமீபத்தில் 2016 காலகட்டத்தில் தான் கொஞ்சம் வந்து விரிந்த பார்வையோட திராவிட சிந்தனையோட இந்த தமிழ்நாட்டை அணுகுனாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாங்க, ரொம்ப கொடூரமாக அவங்களோட நடவடிக்கைகள் வந்து இருக்கும். அதுபோல தான் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்போ தான் இந்த சம்பவம், கொடூர சம்பவங்கள்லாம் அவர்களோட அதிகாரிகள் தான் இதெல்லாம் நிகழ்த்துறாங்க, அவர்களோட காவல்துறை தான் இதெல்லாம் நிகழ்த்துது. இந்த கொடுமைகளையும் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து கேள்வி எழுப்பும்போது சட்டமன்றத்திலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து தெரிவிக்கிறாங்க. செங்கோட்டையன் வந்து தோழர் பே சண்முகம், இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளராக இருக்கிற பே சண்முகம், அப்புறம் அண்ணாமலைன்னு ஒரு தோழர், இவங்க தான் இதை தீவிரமாக முன்னெடுத்து நமக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களை முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு தோழர் சண்முகமும் தோழர் அண்ணாமலை அவர்களையும் கொலை செய்யவும் திட்டமிட்டு ஃபோனில் பேசினதை அந்த கால் ரெக்கார்டையும் வந்து ட்ரங்க் புக் பண்ணி தான் பேசணும் அப்போல்லாம் அப்படிங்கிறத அந்த ரெக்கார்டையும் BSNL ஊழியர்கள் வந்து தங்களுக்கு தந்து உதவுனாங்க. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோழர் சண்முகம் வந்து இந்த ஆவணப்படத்தில் பகிர்ந்துக்கிறாரு.
எந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த அம்மா அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொல்லி சட்டமன்றத்தில் அவங்க ஒன்றும் சொல்லிட்டாங்களா?
எங்களை கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் நடந்தது ஆரம்பத்தில். ஏன்னா அதிமுக ஆட்சி தானே தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. அப்போ அவர் வந்து ஒரு நாள் என்ன உன்னோட பெரிய தொல்லையாக இருக்குது எங்களை, இந்த அண்ணாமலை சண்முகத்தோட பெரிய தொல்லையாக இருக்கே, அவனை ஏதாவது ரோட்டில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி முடிங்கப்பா.
அவ்வளவு கொடூரமான அரசு தான். அரசுன்னு வந்துட்டாலே மிக கொடூரமானது தான். அதன் பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகும் கூட அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து CBI வழக்கு தாக்கல் பண்ணி சிறையில் அடைக்கப்பட்ட போது அவங்களோட குடும்பத்தினர் வந்து வீதியில் மறியல் போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி கலைஞர் அவர்கள் வந்து சிறையில் இருந்த அந்த அதிகாரிகளை, காவல்துறையினரை, வனத்துறையினரை விடுதலை செஞ்சார் அப்படிங்கிற விஷயத்தை தோழர் சண்முகம் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாரு. அது வரைக்கும் வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம். நீதிமன்றம் ஒரு விஷயத்தை, ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு, நீதிமன்றம் வந்து காவல் கொடுத்துருக்கு அவங்களுக்கு, அந்த நடைமுறையெல்லாம் மீறி தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழர் சண்முகம். இதெல்லாம் மிக கொடூரமான அதிகாரம் அப்படிங்கிற நம்மளை என்ன எவ்வளவு சிறந்த நபர்களாக இருந்தாலும் அதிகாரம்ங்கிற ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு எதிரான செயல்களில் எப்படியெல்லாம் ஈடுபட அவங்களுக்கான அந்த சூழலை உருவாக்கி கொடுக்குது. சிலர் இயல்பாகவே முரட்டுத்தனமாக அதிகாரத்தை மூர்க்கத்தனமாக பயன்படுத்துகிறவங்க இருப்பாங்க. சிலர் நிச்சயமாக அவங்க அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அந்த அதிகாரம் அவங்கள அப்படியா செயல்பட வைக்கும். அதிகாரம் இப்படியானது தான். அதிகாரம் ஒருபோதும் மக்களுக்காக நிற்கவே இல்லை. ஆனால் இதுலேயும் கூட ஒரு புறம் வந்து நாம் எல்லாரையும் அப்படி குறை சொல்லிட முடியாதுன்ற மாதிரியான சில நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடந்திருக்கு. இந்த வாச்சாத்தியை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண்களை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போது அங்கே சிறை காவலராக இருந்த ஒரு லலிதா பாய் அப்படிங்கிற ஒரு காவலர் வந்து தோழர் சண்முகம் அவர்கள் வந்து அவர் தான் ஒரே நபர் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை போய் சந்திக்க சிறைக்கு போகிறவர். அவங்க கிட்ட போய் இவ்வளவு கொடுமைகளை இவங்க அனுபவிச்சிருக்காங்க, எப்படியாவது இவங்களை வெளியே கொண்டு போய் கூட்டு போயிருங்க, நீங்கள் தான் இவங்களை சந்திக்க வந்திருக்கிற ஒரே ஒரு நபர், இவங்களை எப்படியாவது இங்கேருந்து வெளியே கூட்டு போயிருங்க, அவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்காங்க இவங்க, இங்கேயும் உங்கள் கொடூரமாக தான் நடத்தப்படுறாங்க அப்படின்னு லலிதா பாய் அப்படிங்கிற அந்த பெண் காவலர் வந்து தோழர் சண்முகத்துக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டிருக்காங்க. அதே போல் சிபிஐ, இன்னைக்கு நம்ம சிபிஐ கடந்த 15 ஆண்டுகளாக எவ்வளவு மோசமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சிபிஐ அப்படின்னாலே அங்கே வேலைக்காகாது, அது ஒன்றிய அரசுக்கு சாதகமாக தான் செயல்படும் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் அன்றைக்கு சிபிஐயில் உள்ள சில அதிகாரிகள் நேர்மையாக நடந்துக்கிட்டதன் காரணமாக தான், அவங்களும் மிக முக்கியமாக காரணமாக இருந்ததுனால தான் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஜஸ்டிஸ் அப்துல் ஹாதி அவர் தான் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணார். நம்ம கேட்கவே இல்லை சிபிஐ இன்வெஸ்டிகேஷன். சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஏன் ஆர்டர் பண்ணாருன்னா, அரசாங்கம் இப்படி சொல்லுது, நம்ம இப்படி சொல்கிறோம், ஆனால் அதில் உண்மை இருக்குங்கிறது அந்த ஒரு ரிப்போர்ட்டில் அவருக்கு புரியுது.
அந்த மாதிரி மிக கொடூரமான அதிகாரிகளும் காவல்துறையை சார்ந்தவர்களும் வனத்துறையை சார்ந்தவர்களும் இருந்த போதிலும் கூட அன்றைக்கு அங்கங்கு ஒரு சிலர் அந்த தங்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை ஏதோ ஒரு தடவையாவது எளிய மக்களுக்காக பயன்படுத்துவோம் அப்படின்னு இருந்ததுனால தான் அது சிபிஐலையா இருக்கட்டும், காவல்துறையிலையா இருக்கட்டும், நீதிமன்றத்திலையா இருக்கட்டும், அங்கங்கே கொஞ்சம் பேர் மக்களுக்கானவர்கள் இருந்ததுனால தான் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அந்த vachathi ஊர் மக்களுக்கான நீதி வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் அறிஞ்சிக்கவும் முடியுது. ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் நம்ம வந்து குறை சொல்லிடவும் முடியல. நமக்கானவர்கள் எங்கேனும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை இது போன்ற சம்பவங்கள் கொடுத்துக்கிட்டு தான் நமக்கு இருக்கவும் செய்யுது. அதன் பிறகு இந்த ஆவணப்படத்தில் தோழர் பே சண்முகம் வந்து பேசும்போது ரொம்ப உறுதியாக எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருந்தார். பல விடயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்தார். ஒரு விஷயத்தை சொல்லும்போது இந்த வழக்கு நடத்த எங்களுக்கு பல லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சாதாரண நீதிமன்றத்திலேருந்து உயர் நீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கை அந்த மக்களுக்காக சந்திச்சிருக்காங்க. அதுபோல் காவல்துறையோட அல்லது அரசு எந்திரத்தோட மிக கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி அந்த மக்கள் அனைத்தையும் இழந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கும் அப்பப்போ ஏதாவது உதவி செஞ்சாகணுங்கிற காலகட்டத்தில் வழக்கு செலவுக்கு எங்களுக்கு பல லட்சம் செலவாச்சு. ஆனாலும் நாங்கள் ஒரு ரூபா கூட கடன் வாங்கலை. அத்தனையும் இந்த தமிழ்நாடு மக்களிடமிருந்து பெற்றுத்தான் நன்கொடையாக வசூலிச்சு தான் இந்த மக்களுக்கு நாங்கள் நீதி வாங்கி தந்தோம் அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அவர் சொல்லும்போது. ஒரு ரூபாய் நாங்கள் கடன் படலை அப்படின்னு ஒரு புன்முறுவலோடவே அவர் சொன்னார். ஒரு ரூபாய் நாங்கள் கடன் படலை, பல லட்சம் செலவாச்சு, எல்லாத்தையும் இந்த மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கி செலவு பண்ணோம் அப்படின்னாரு.
இது வரைக்கும் vachathi வழக்குக்காக நாங்கள் எந்த கடனும் படலை.
கடனே இல்லாமல் பொதுமக்கள் வழங்கிய நிதியில தான். அதற்காக அவ்வப்போது இந்த மாதிரியான vachathi மக்களுக்கு நீதி கிடைக்க நிதிதாரியர் என்கிற முறையில் இந்த நோட்டீஸ் வெளியிட்டு இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து நிதி வசூல் பண்ணி தான் இந்த வழக்கை நடத்தியிருக்கோம்.
கம்யூனிஸ்ட் கட்சியை எப்பவுமே ஏளனம் செய்கிற சில ஊழல்வாதிகள், ஜாதி வெறியர்கள், மத வெறியர்கள் வந்து அவங்க உண்டியல் குலுக்குறாங்க அப்படின்னு உண்டியல் குலுக்கி இந்த மக்கள் நீங்கள் தான் அந்த மக்களுக்காக உண்மையாக போராடுறீங்க அப்படின்னு இந்த தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக மக்கள் பக்கம் நிற்கிறவங்களுக்கு வாரி கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 30 ஆண்டுகள் கழித்தேனும் நீதி பெற்று தந்திருக்காங்க அப்படின்னா இதை விட பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? இப்படி அத்தனையும் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருந்த தோழர் பே சண்முகம் வந்து என்ன களப்போராளி, நீண்ட நெடிய கள அனுபவம் அவருக்கு இருக்குது, ரொம்ப உறுதியாக எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தார். கடைசியில் அவரே கண் கலங்கும் போது நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எப்பேற்பட்ட மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டார் அங்கே ஒரு சம்பவத்தை. என்னென்னா, இந்த vachathi கிராம மக்கள் வந்து சுத்தமாக நத்திங், எம்டியாக நிற்கிறாங்க. எங்ககிட்ட இருந்தும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு எதிர்பார்க்குறாங்க, எங்களாலையும் பண்ண முடியல. அப்போது போக்குவரத்து தொழிலாளர் சங்க தலைவராக இருந்த ஏ சவுந்தரராஜன் CITUல இருக்கிறாரு. ஏ சவுந்தரராஜன் கிட்ட இந்த மாதிரி விவரங்கள், அவரும் கம்யூனிஸ்ட் கட்சி பின்புலம் கொண்டவர் தான். அவரும் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர், களத்தில் நின்று போராடுறவர். அவர் தான் போக்குவரத்து தொழிற்சங்க தலைவராக இருந்தபோது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பஸ் ஸ்டாண்ட்லேயும் உண்டியல் அடித்து எல்லா பணத்தை வசூல் பண்ணி அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான தட்டு, சாப்பாடு பொருள், மளிகை பொருள்னு இப்படி அத்தனையும் ஒரு லாரியில் கொண்டு வந்து இறக்கி கடைசியில் எங்களுக்கு வழக்கு செலவுக்கு இந்தாங்க ஒரு 5000 ரூபாய் வச்சுக்குங்க அப்படின்னு கையில் கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லும் போதே தோழர் சண்முகம் வந்து கண் கலங்கிட்டார். அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி, அவ்வளோ உறுதியான மனுஷன், நீண்ட நெடிய கள அனுபவம், பல்வேறு அடக்குமுறை, ஒடுக்குமுறை, கொலை, ஆணவ கொலை அத்தனையும் பார்த்த நபர் வந்து அந்த அந்த சூழலுக்கு போய் அப்போ அவங்க இருந்த நிலையை எண்ணி டக்குன்னு உடஞ்சி கண் கலங்கிட்டார். பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உடஞ்சி அழுறது இயல்பு தான். அந்த மக்களோட துணை தோளோடு தோள் கொடுத்து நின்ன அவர், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நின்ன அவர் வந்து அந்த மக்களோட வலியை எவ்வளோ உள்வாங்கி அவங்க எவ்வளோ அவங்க போராடி இருப்பாங்க, வழக்கு நடத்த எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. அப்போ கிடைச்ச அந்த உதவியே இன்றைக்கும் எண்ணி அப்போ மனம் உடைந்து கண் கலங்குறாருன்னா அது எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க கூட கிளாஸ் கிடையாது. இந்த சூழ்நிலையில் அப்போது தலைவராக இருந்த தோழர் ஏ சவுந்தரராஜன், போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய தலைவராக அப்போது அவர் இருந்தார். அலுமினிய பாத்திரம் சமைக்கிறதுக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு தட்டு, அதை பூரா கொடுத்துட்டு கையில் இருந்த 5000 ரூபா பணத்தை கொடுத்து வழக்கு நிதியாக வச்சிங்கன்னு அவங்க மறுவாழ்வை துவக்குவதற்கான ஒரு அடிப்படையை ஏற்படுத்தி கொடுத்தது சிஐடி.
அரசியல்னாலே இன்னைக்கு விஜய் பின்னாடி பெரிய கூட்டம் போயிட்டு இருக்குல்ல, இளைஞர்கள்லாம் போய் நிற்கிறான், இயல்பாக வந்து போய் நிற்கிறான். ஏன் போய் நிற்கிறான் அப்படின்னா, திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளில் வந்து ஏற்கனவே வந்து காலி இடங்கள் இல்லை. தாங்க போனால் வெறுமனே கீழ்மட்ட தொண்டனா உழைச்சிக்கிட்டு தான் இருக்கணும், நம்ம பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வர முடியாது, நமக்கு பெரிய பெரிய நிர்வாக பொறுப்பு கிடைக்காது, எம்எல்ஏ எம்பி ஆக முடியாது அப்படின்னு அவன் கருதுறதுனால புதிய கட்சி வந்ததுனால நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிடும், எப்படியாவது அடிச்சு பிடிச்சி உள்ளே போய் நாமளும் பெரிய ஆளாக வந்துடலாம்னு நினச்சி அவன் விஜய் பக்கம் திரும்புகிறான். ஆனால் அது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் கூட, ஆனால் இளைஞர்கள் எந்த அரசியல் பக்கம் போய் நிற்கணும், எது உண்மையிலேயே அரசியல் அப்படிங்கிறத இந்த ஆவணப்படம் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்கு. மக்கள் பக்கம் நிற்கிறதே, மக்களுக்காக களத்தில் நிற்கிறதே அரசியல் அப்படிங்கிறத அந்த உணர்வை ரொம்ப இயல்பாக அழகாக எளிமையாக அந்த ஆவணப்படம் நமக்கு இறுதியில் கடத்தி முடிச்சிருது. அந்த ஆவணப்படத்துக்கான நோக்கம் வந்து ரொம்ப இயல்பாக சேர்ந்துருது, நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருது. ஆவணப்படம் எடுத்த தோழர்களோட நோக்கம் நிறைவேறுச்சு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். எந்த அரசியலை நோக்கி நகரணும் அப்படிங்கிறதையும் மார்க்சிய தோழர்கள் மீது மிகப்பெரிய மதிப்பையும் மரியாதையும் இந்த ஆவணப்படம் நமக்கு தருது. அதில் மாற்று கருத்தே இல்லை. வெறும் vachathi மட்டும் கிடையாது, ஜெய்பீம் படத்தை பார்த்துருப்போம். அந்த மாதிரியான எண்ணற்ற ஏராளமான மக்கள் பக்கம், எளிய மக்கள் பக்கம், கேட்க நாதி இல்லாத மக்கள் பக்கம், தனி நபராக நிற்கிற மக்கள் பக்கம் தொடர்ந்து மார்க்சிய தோழர்கள் வந்து துணை நிற்கிறாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து துணை நிற்கிறாங்க. வெறுமனே அந்த நேரத்தில் போய் ஏதாவது ஆறுதல் சொல்லிட்டு 5000 10,000 பணம் கொடுத்துட்டு வர்றதில்ல, அவங்களுக்கான நீதியை நியாயத்தை வென்றெடுக்கிற வரைக்கும் இறுதி வரைக்கும் அவங்களுக்கு துணை நிற்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி பெருசாக விளம்பரப்படுத்தப்படலைன்னாலும், பெருசாக IT wing இல்லைனாலும், பெருசாக பேசு பொருள் இல்லை, பெரிய பெரிய பெரும்பான்மை படைத்தவங்களாக அவங்க இல்லைன்னாலும், கிராமங்கள் தோறும் பாதிக்கப்பட்ட மக்கள் தோறும் கம்யூனிசம் வந்து சென்று சேர்ந்திருக்கு. அந்த மக்கள் அவ்வளோ உணர்வுபூர்வமாக செங்கொடி இருக்குது. செங்கொடி எங்கள் கிராமத்தில் வந்து நின்ன பிறகு எந்த அதிகாரியும், எந்த அதிகாரின்னு கூட சொல்லலை, அந்த பெண் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எவனோ அவன் போலீஸாக இருக்கட்டும் வனத்துறையாக இருக்கட்டும், எவனும் எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு பயப்படுவான், செங்கொடி அந்த தைரியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கு, அந்த பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவ்வளவு உணர்வுபூர்வமாக நிகழ்ச்சியாக இருக்குது.
இந்த கிராமத்தை பெண்கள் வந்து உறுதியாக நின்று வெற்றிக்காக உயிரே போனாலும் பரவாயில்ல, செங்கோடி இருக்குது எங்களை காப்பாற்றுறது அப்படிங்கிற நம்பிக்கையோடு பயணம் பண்ணாங்க. இறுதியாக நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிது.
ஆவணப்படம் எடுத்த தோழர்களுக்கும் அந்த மக்களுக்கு இறுதி வரை துணையாக நின்று நீதியை நிலைநாட்டிய அத்தனை தோழர்களுக்கும் ArasiyalVengayam சார்பாக நாம் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலாம்னு நினைக்கிறோம். இது மாதிரியான ஆவணப்படம் எடுக்கிறது, இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்து பல விடயங்களை வந்து முன்னெடுக்க நினைக்கிற தோழர்களுக்கு நாம் நம்ம சார்பிலேருந்து ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறோம்.
அரசியல் வெங்காயத்தால் கூடுதலாக இன்னும் 4 இளைஞர்கள்கிட்ட மக்கள்கிட்ட இந்த செய்தியை, இந்த ஆவணப்படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அதை நாம் செய்வோம். முன்கூட்டியே நீங்கள் அரசியல் வெங்காயத்துக்கு தெரியப்படுத்தினாலும் நம்மால் இயன்ற அளவுக்கு உங்களுக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மால் பொருளாதார ரீதியாக நமக்கு துணை நிற்க முடியாது, ஆனால் செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுல உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிறத இவங்க மட்டும் இல்லை, இந்த போன்ற மக்கள் பிரச்சனைகளை யார் முன்னெடுத்தாலும், மக்கள் நலனோட யார் முன்னெடுத்தாலும், எந்த அதாவது வியாபார நோக்கமற்று மக்களை மட்டுமே மையப்படுத்தி ஒரு செயல் முன்னெடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கு அரசியல் வெங்காயம் தன் முழு ஆதரவை எப்போதும் தரும் அப்படிங்கிறத சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி அரசியல் வெங்காயம் இயங்கும் அப்படிங்கிறதையும் இன்னொரு முறை உறுதிப்பட தெரிவித்துக்கிறோம். நன்றி.
எங்கள் கட்சி எப்போ வந்து எங்கள் ஊருக்குள்ள அந்த செங்கோடி பறந்ததோ அன்னைக்கே ஒரு போலீஸ் ஃபாரஸ்ட் எவனுமே எங்கள் ஊருக்குள்ள கால் வைக்கிறதில்ல. நாங்கள் தைரியமாக நடமாடி எங்கள் கட்சியினுடைய கட்டுப்பாடு அந்த மாதிரி. எங்கள் கட்சிக்கு பயந்து எவனுமே வரது கிடையாது.